அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ பேச போகிறது இந்த பார்ப்பன கூட்டம் வந்து எப்படி பொய்யும் புரட்டும் திட்டமிட்டு மக்கள் மத்தியில் திணிக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் பேச போகிறேன். அதாவது இன்னைக்கு தீபாவளி. தீபாவளியை பற்றி என்ன சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி என்ன நமக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த பார்ப்பன கூட்டம்னா, நரகாசுரனே வதிச்ச நாடு அது, அவரே செத்த பிறகு நாட்டில் ஒளிமயமாக்கப்பட்டது அப்படின்றதுக்காக நரகாசுரனை வதிச்ச நாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கதை கட்டி விட்டுருக்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் பட்டாசு வெடித்து தீபம் ஏற்றி காலையில் தீபாவளி அமோகமாக கொண்டாடுறாங்க. யார் இந்த நரகாசுரன்? நம்மளுடைய முப்பாட்டன், முப்பாட்டனுக்கும் முப்பாட்டன் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஆளை கொலை செய்ததை நம்மகிட்டயே கொண்டாட சொல்கிறாங்க இந்த பார்ப்பன கூட்டம். இதுதானே நரகாசுரனுடைய கதை. என்ன சொல்கிறாங்க? நரகாசுரன் ஒரு பெரிய மன்னன், அந்த காலத்திலிருந்து ஒரு அரசன். அவன் வந்து அகிலத்தையே ஆண்டான். அகிலமும் பூலோகத்தையும் பூமிலோகத்தையும் அண்டத்தையும் எல்லாத்தையுமே ஆண்டான். தேவர்களை விரட்டுனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்களெல்லாம் சிவங்கிட்ட போய் மகாவிஷ்ணுகிட்ட போய் சொல்லுவாங்களாம், எங்களை இந்த மாதிரி நரகாசுரன் விரட்டி விட்டாங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி. உடனே சிவன் வந்து மகாவிஷ்ணு வந்து நரகாசுரனை கொல்ல வர்றாங்க. அதுக்கு ஒரு பொய்யான கதை சொல்லுவாங்க. நரகாசுரன் தியானம் பண்ணுறாங்க, தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து அது நீண்ட நாள் பிறகு சிவன் வந்து வர்றாரு. சிவன் வந்து என்ன நரகாசுரா உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு சாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இந்த சாமிகளுக்கு முட்டாளுங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணம். சிவன் என்ன பண்ணுறான், அப்படியா தர்றேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது, அப்படி சாகாமல் யாரும் இருக்க முடியாது. நீ உன்னுடைய கையால் தலையில் தொட்டானாக்கன்னா நீ சத்துருவ, இதுதான் உனக்கு நான் கொடுக்கக்கூடியது, ஆனால் நீங்கள் எக்காரணம் கொண்டு தலையில் தொடாதேன்னுவாங்க. சரி, இது ஒரு வரத்தை நரகாசுரன் வாங்கி வச்சிருக்கிறார். இப்போது விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா நரகாசுரனை கொல்றதுக்காக வர்றாரு. வந்துட்டு ஒரு மோகினி வேஷம் போட்டு வர்றாங்க. அந்த காலத்தில் ரத்த உறவு பார்க்காமலே உறவு கொள்வது அப்படின்றதெல்லாம் சர்வ சாதாரணமாக காட்டு மிராண்டி காலம் அது. இப்போ மோகினியை பார்த்த உடனே நரகாசுரனுக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு வருது. நல்ல அழகான ஒரு இளவரசி மாதிரி இருக்கக்கூடியவளாச்சே, இவளை கல்யாணம் பண்ணாங்கன்னா நம்ம வந்து நம்ம அரசவையில் ஒட்டிச்சு உட்காரலாம் அப்படின்னு சொல்லி நரகாசுரன் விஷ்ணுவை விரும்புகிறாங்க. விஷ்ணு என்ன சொல்கிறாரு, அந்த பொம்பளை மோகினி என்ன சொல்லுது, நான் நாட்டியம் ஆடுவேன், நீ அதே மாதிரி நாட்டியம் ஆடுனாக்குன்னா நான் உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்வாங்க. இவன் என்ன பண்ணுறான்னா, பொம்பளை கிடைச்சா போதுன்ற அடிப்படையில் அந்த பொம்பளை ஆடுற மாதிரி இவனும் நரகாசுரனும் ஆடுறாங்க. ஆடி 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 கடைசியில் விஷ்ணு தலையில் கையை வைப்பாங்க. அந்த மோகினி தலையில் கையை வைக்கும், நரகாசுரனும் கையை வச்ச உடனே சாம்பலாகிடுவார். இதுதான் அன்னைக்கு சொன்ன கதை. இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்படி நம்மளுடைய முப்பாட்டன் பாட்டன் முப்பாட்டன் போன்றவர்களை கொலை செய்ததை கொண்டாடுவது என்பதுதான் தீபாவளி. அது நம்மெல்லாம் சந்தோஷமாக இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம், தெரியாமல் அறியாமை. அது என்னன்னா சடங்கு சம்பிரதாயம், இந்த ஜாதகம் ஜோசியம் இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறதுல வரக்கூடிய ஒரு இது. ஆனால் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு புதிய கதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன காரணம்னா, உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில் சராயு நதிக்கரையில் தான் அயோத்தியில் ராமனுக்கு கோயில் கட்டியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் எந்த பார்ப்பனர்களும் எந்த பத்திரிகையும் எந்த ஊடகங்களும் சொல்லாத ஒரு விஷயத்த இன்னைக்கு சங்கிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சராயு நதிக்கரையில் 29 லட்சம் அகல் விளக்கு கொளுத்தி ராமனை வரவேற்றாங்களாம். என்னடா அது புதிய கதையாக இருக்குதுன்னு பார்த்தா, காட்டுக்கு போன 14 வருஷம் கழித்து ராமன் அயோத்திக்கு வர்றாராம். வரவேற்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அன்னைக்கு சிராய் நதிக்கரையில் தீபத்தை ஏற்றி வரவேற்கிறாங்களாம். அது வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணுற மாதிரி, அன்னைக்கு செஞ்சதை ரெக்கார்ட் பிரேக் பண்ணுற மாதிரி 29 லட்சம் அகல் விளக்கை ஏற்றி இன்னைக்கு வந்து ராமனுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. இது ஒரு புது கதை, இது புதிய கதை, இது வரும் இனிமே. ஏன்னா இப்போ படிப்பில், சாப்பாட்டில், பழக்க வழக்கங்கள், துணி போடுறதுல எல்லாத்துலேயும் புதிய கதையை கொண்டு வர்றாங்க இல்லைங்களா? இப்போ இது ஒரு புதிய வருது. ராமன் அயோத்திக்கு வந்த தினத்தை தீபாவளிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு விழா கொண்டாடலாம். என்ன ஆகும்? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்ததா, ராமனும் சீதையும் எப்படி அன்பாக ஒன்றிணைஞ்சாங்களோ அதே மாதிரி கணவன் மனைவிக்கு பிரச்சனை இருந்ததுன்னா ரெண்டு பேரும் போய் சிராய் நதிக்கரையில் தீபம் ஏற்றி வச்சாங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சேர்ந்துக்கலாம். குழந்தை பாக்கி இல்லையா, நீங்கள் வந்து சிராய் நதிக்கரையில் போய் அகல் விளக்கு ஏற்றினாங்கன்னா குழந்தை பெற்றுக்கலாம். இப்படின்னெல்லாம் கதை விடுவாங்க. இது உலக ரெக்கார்டு, இதுவரைக்கும் நடக்காத ஒரு ரெக்கார்டுன்னு வேற இதை வந்து பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாமே இதை பற்றி கதை விட்டுன்னு இருக்கிறாங்க. ஆனால் ரெக்கார்டுன்றது என்ன, உலக மகா சாதனைன்றது என்ன? ஓட்டப்பந்தயத்திலாகட்டும், பளு தூக்கிறதுலாகட்டும், சண்டை போடுறதுலாகட்டும், இதிலெல்லாம் ஒரு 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 புதுமை, இது வரைக்கும் இல்லாத ஒரு புதுமையை நிரூபிக்கிறது தான் உலக சாதனை அப்படின்னு சொல்லுவாங்க. 29 லட்சம் விளக்கேத்தனைன்றது ஒரு ரெக்கார்டா? யோசிச்சு பாருங்க, என்ன இருக்குது ரெக்கார்டில்? அந்த 29 லட்சம் விளக்கு ஏற்றுறதுக்காக பயன்படுத்தின எண்ணெய் எவ்வளோ எண்ணெய், எவ்வளோ எண்ணெய் யூஸ் ஆகும். இன்னைக்கு ஒரு வேளை சமைக்க தாளிக்கிறதுக்கு எண்ணெய் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுற மக்கள் நம்ம நாட்டில் இருக்குது.
கோடிக்கணக்கில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது. இதே வட இந்தியாவில் தீபம் வச்ச வந்த எட்டி பிறகு அந்த தீபத்தில் அகலில் இருக்கக்கூடிய எண்ணெய் வடித்து எடுத்துட்டு போனவங்க நிறைய பத்திரிகையிலையும் ஊடகங்களையும் செய்திகள் வந்திருக்குது. இதுதானே நடக்குது. உலக சாதனை நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த தீபாவளிக்கு நடந்தது. என்ன உலக சாதனை? ரயிலில் நிற்க இடம் இல்லாமல், ஃபுட்போர்டில் தொங்கிக்கிட்டு, பாத்ரூமில் 20 பேர் 15 பேர் அந்த வழியில் நின்று அடைச்சிக்கிட்டு மூச்சு விடாமல் திணறிக்கொண்டு ஊருக்கு போயிருக்காங்க தீபாவளிக்காக. உலகத்திலேயே ரெக்கார்டுன்னு சொன்னால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்படி சார சாரையாக மக்கள் திருவிழாவின் போது ரயிலில் சொந்த ஊருக்கு போகிறாங்க பாருங்கள். இதுதான் இன்றைக்கி கொடும் ரெக்கார்டாக இருந்துட்டு இருக்குது. இதை தான் உண்மையிலே ரெக்கார்டுன்னு சொல்லணும். வாழ வழி இல்லாமல் கிராமங்களிலிருந்து நகர்ப்புறத்தை நோக்கி அல்ப கூலிக்காக ஏதோ ஒரு வேலை செஞ்சு பிழைக்கலாமே அப்படின்றதுக்காக வரக்கூடிய மக்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல நாள், அதாவது நல்ல நாள்னு சொல்லக்கூடிய விடுமுறை நாட்கள் வரும்போது இந்த மாதிரி அடித்து பிடிச்சி தொங்கி திங்கி காசு செலவு பண்ணி பாருங்கள். ஏரோப்ளைனு யாருக்கான ஏரோப்ளைனு? 3000 ரூபா மதுரைக்கு டிக்கெட்டு, 17,000 ரூபா வாங்குறாங்க. 17,000 ரூபா ஒரு டிக்கெட்டு. எல்லாம் கோயம்புத்தூருக்கு, மதுரைக்கு, திருவனந்தபுரத்துக்கு, திருச்சிக்கு எல்லாத்துக்குமே 5 மடங்கு 6 மடங்கு கட்டண உயர்வு. அதே மாதிரி ஆம்னி பஸ்ஸு எவ்வளோ கட்டணம் வச்சு வாங்குறாங்க. இப்படி மக்களை தொல்லை கொடுத்து கொலை செய்வது தான் தீபாவளி போன்ற விழாக்களே தவிர உண்மையிலேயே இது மக்களுக்கான சந்தோஷமான நாள் அல்ல.